நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அணில்காடு பழங்குடியின கிராமம். இங்கு சுமார் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கொணவக்கரை ஊராட்சிக்குட்பட்ட இந்த பழங்குடி கிராமத்தில் தெருவிளக்கு, கழிப்பறை, நடைபாதை அரசு சார்பில் ஐந்து வீடுகள் மட்டுமே கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படவில்லை. கழிப்பறை பயன்படுத்த வனப்பகுதிக்கு பெண்கள் உட்பட அனைவரும் செல்ல வேண்டும் என்பதால் கிராம மக்கள் சார்பில் அவர்கள் சொந்த நிதியிலேயே கழிப்பறை ஒன்று கட்டியுள்ளனர். அது போதுமானதாக இல்லை. குடிநீர் சரிவர கிடைப்பதில்லை என குற்றம் சாட்டிய கிராம மக்கள் அரசு கோரிக்கையை ஏற்று அடிப்படை வசதிகள் செய்து தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆ வணக்கம், என் பேர் ஆலம்மா. நாங்கள் அணில்காட்டில் வசித்து வர்றோம். ஆனால் நாங்கள் இங்கே ப பத்து குடும்பம் இருக்கோம். பத்து குடும்பத்துக்கு அடிப்படை வசதின்னு அஞ்சு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் அஞ்சு வீடு எங்களுக்கு வேணும். அதே ரோடு வசதி வேணும், பாத்ரூம் வசதி வேணும், ஆனால் மற்ற கழிவுநீர் போக்குவரத்து வேணும். ஆனால் எங்களுக்கு மெ மெயினாக வந்து வெளி லைட்டு, வீதி லைட்டு வேணும் எங்களுக்கு. அது எங்களுக்கு இது கண்டிப்பாக வேணும். ஏன்னா வெளியில் நான் மிரு மிருகங்கள் இருக்காங்க. நைட்டில் வெளில போனோன்னா எருமை தொல்லை ஜாஸ்தி, கரடி தொல்லை ஜாஸ்தி இருக்குது. அதை வந்து பார்க்கறதுக்காக கொஞ்சம் பார்த்துட்டு போனால் தான் வெளியில் என்ன இருக்குன்னு தெரியும். அந்த வெளி லைட் இல்லைன்னா நம்ம டார்ச் அடிச்சு எடுத்துகிட்டு போக முடியாது. எடுத்துகிட்டு போனாலும் கொஞ்சம் நேரம் தான் எரியும். அது சார்ஜ் போட்ட மாதிரி நம்ம வச் வச்சா தான் இருக்கும். ஏமா மறந்துட்டோன்னா அந்த தூக்கிட்டு போக மறந்துடுவோம். அப்போ ஏதோ ஒன்று வந்துட்டோன்னா நம்ம இந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அதனால எங்களுக்கு கண்டிப்பாக வெளி லைட்டு கண்டிப்பாக வேணும். அதை குட்பத் ரோடு வேணும், போட்டு தரணும். கழிவு நீர் ப இது வேணும். அப்புறம் எங்களுக்கு இப்போ வந்து தண்ணி பஞ்சாயத்தில் போட்டு தரணும். தண்ணி வசதி இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு வர தண்ணி வந்து நாங்கள் சொந்தமாக போட்டது. இப்போ கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு பைப் போட்டு தரணும். அது வேணும் எங்களுக்கு. ம்.